தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை நிறைவாக்குகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, வழிநடத்தினீரே, நன்றி அப்பா. இரக்க மிகுதியினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்பினீரே, நன்றி. உம்முடைய அன்பின் இரக்கம், ஆளுகையின் பிரசன்னம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு வெளிப்பட்டதே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி மகிழ்ந்தீரே, நன்றி அப்பா. உருகொடுத்து ஆசீர்வதித்தீரே, நன்றி. உம்முடைய அன்பின் செய்தியை, ஆசீர்வாதத்தின் இரக்கத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிற உண்மையான பணியாளர்களாய் நாங்கள் மாறச் செய்தீரே, நன்றி. நாங்கள் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீர் எங்களை அழைத்திருக்கிறீர், எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீர் என்று பலருக்கு சான்று பகர எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்தினீரே, நன்றி அப்பா. இரவை பொறுப்பெடுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை பொறுப்பெடுங்க. இரவு ஆசீர்வாதமாய் மாறுவதாக, இரவு வல்லமையாய் இருப்பதாக. இரவிலே உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. நிம்மதியாய் உறங்குகிறவர்களாய், ஆசீர்வாதமான கனவுகளை பெறுகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. விண்ணரசின் ஆசீர்வாதங்கள், விண்ணரசின் வெளிப்பாடுகள் இந்த இரவிலே எங்களுக்கு கனவின் வழியாய் கிடைக்கப் பெறுவதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.